ரோகிணிக்கு வந்த ஃபோட்டோ வாசலில் நிறுத்தி விஜயா கேட்ட கேள்வி, ஆடி போன குடும்பம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்றைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வசீகரனை முத்து போலீஸில் பிடிச்சி கொடுக்குறாரு. அதே நேரத்தில் விஜயா பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக டான்ஸ் கிளாஸ் வேறு ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான எபிசோடில் நடந்துச்சு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் வசீகரன் சிட்டிக்கிட்ட இருந்து தப்பிச்சு பைக்கில் போய்கிட்டு இருக்கும்போது ரோட்டில் நடந்து வந்த பாட்டி மேலே மோதிட்டு நிற்காமல் போகும்போது முத்துவும் செல்வமும் துரத்தி போய் பிடிச்சிடுறாங்க. அதை பார்த்த சிட்டியும் பின்னாடியே போகிறாரு. அப்போது ஒரு கட்டத்தில் வசீகரனை பிடித்து முத்து அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே போலீஸ் வந்துடுறாங்க. அவங்கக்கிட்ட இவனை எனக்கு ஏற்கனவே தெரியும் சார், இவன் ஒரு வாட்டி என் காரில் வரும்போது ஒரு பொண்ணை பற்றி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருந்தான், அதுக்கப்புறமா அவனுக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, இப்போ சரியானதுக்கு அப்புறமும் இன்னொரு பாட்டி மேலே வண்டியை ஏற்றிக்கிட்டு நிற்காம வந்துட்டான், இவனை பிடிச்சிட்டு போங்க இந்த மாதிரி போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுக்க அந்த சிட்டி அதை ஃபோட்டோ எடுத்து ரோகிணிக்கு அனுப்புகிறாரு. நேரத்தில் ரோகிணியும் மனோஜும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. மனோஜ் ரோகிணியோட சாப்பாடை புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ரோகிணி வசீகரன் பிரச்சனை என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரியா கோவத்தில் இருக்கும்போது வசீகரன் ஜெயிலுக்கு போகிற ஃபோட்டோவை பார்த்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அடுத்த கட்டத்தில் விஜயாவோட வீட்டுக்கு வந்த பார்வதி கிட்ட விஜயா, வீட்டில் எல்லா வேலைகளையுமே நான் தான் பார்க்குறேன், இங்கே எல்லாரும் சொகுசாக இருக்கிறாங்க இந்த மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது வாசலில் மீனா பூக்கடை வச்சுருக்கும்போது கூட வீட்டு வேலை எல்லாமே செஞ்சால் இப்போது பூவை கொண்டு தெரு தெருவாக கொண்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி காலையில் போனால் மதியம் தான் வீட்டுக்கு வரா. நான் தான் தேவையில்லாமல் அந்த கடையை காலி பண்ண வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரியா விஜயா உளர, பார்வதி நீ தான் அந்த வேலையை பண்ணுனியா, அப்போது இத்தனை நாளாக நீ என்கிட்ட கூட சொல்லலையே இதை அப்படிங்கிற மாதிரியா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு பொண்ணு பூ வேணும் அப்படிங்கிற மாதிரியா கேட்டு வர விஜயா அந்த பொண்ணை விரட்டி விட, அவங்க பூ கட்டின பணத்தில் எவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கீங்க, ஆனால் இப்படி திமிரா பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரியா நக்கலாக சொல்லிட்டு போக, இதனால் விஜயா பார்த்தீங்கன்னா இன்னும் கோவத்தில் இருக்கிறாங்க. ஸோ அந்த டைமில் தான் மீனாவும் வீட்டுக்கு வராங்க. மீனா வரும்போது கூடவே ரோகிணியும் வீட்டுக்கு வராங்க. அப்போது விஜயா, நின்னுடி, நீ திட்டம் போட்டு தான் எல்லாம் செஞ்சிட்ருக்கியா இந்த மாதிரியா திட்டம். பதறி போன ரோகிணி, ஆன்ட்டி நான் என்ன பண்ணேன் இந்த மாதிரியா சொல்ல, நீ இல்லைம்மா நீ வீட்டுக்குள்ளே வா, ஆனால் அவள் வரக்கூடாது இந்த மாதிரி மீனாவை வாசல்லையே நிற்க வச்சு அவமானப்படுத்தி திட்டுறாங்க. உன்னோட ஃபோன் நம்பரை கொடுக்க சொல்லி எல்லாரும் என்கிட்ட கேட்குறாங்க, நான் என்ன உனக்கு அசிஸ்டண்ட்டாக இந்த மாதிரி கேட்க, அதுக்கு மீனா, நீங்கள் ஸ்ருதி ரோகிணி நம்பரை வச்சுருப்பீங்க, நான் ஏழை வீட்டு பொண்ணு தானே, அதனால் என்னோட நம்பரெல்லாம் வச்சுக்க மாட்டீங்க, நான் வேணா ஒரு நோட்டில் என்னோட நம்பரை எழுதி வைக்கிறேன், யாராச்சும் கேட்டால் கொடுங்க இந்த மாதிரி சொல்ல, அதுக்கு கோவமான விஜயா, நான் உனக்கு வேலைக்காரியா, வீட்டில் இருந்தால் இப்படி தான் எல்லாரும் வேலை சொல்லுவீங்களா, நான் நாளையிலிருந்தே ரோகிணி உன்னோட பார்லருக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, ரோகிணி பதறி போய், ஆன்ட்டி நீங்கள் எதுக்கு அங்கெல்லாம் வரீங்க, அங்கே உங்களுக்கு போர் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க.
அப்போ நான் மனோஜோட கடைக்கு வரேன், அங்கே கல்லாப்பட்டியில் உட்காந்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா விஜயா சொல்ல, அதுக்கு ரோகிணி அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாத ஆண்டி, உங்களுக்கு தெரிஞ்ச வேலையை பாருங்கள், உங்களுக்கு தான் பரதநாட்டியம் நல்லா ஆட தெரியுமே, நீங்கள் ஒரு கிளாஸ் வைக்கலாமே அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, பார்வதி என்னோட வீட்டு மொட்டை மாடியில் நான் இடம் தரேன் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் அதை நினச்சி விஜயா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதை தொடர்ந்து முத்து, ரவி, ஸ்ருதி எல்லாருமே வீட்டுக்கு வர அவசர அவசரமாக விஜயா டான்ஸ் கிளாஸுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் விஜயா கதவை பூட்டிக்கிட்டு ரூமுக்குள்ளே என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியா ஆர்வமாக காத்துட்ருக்குறாங்க. ஸோ இப்படியா இன்னும் எபிசோட் பார்த்தீங்கன்னா முடியுது. ஸோ இனி பார்த்தீங்கன்னா விஜயா அவங்களுடைய டான்ஸ் கிளாஸ் அட்ராசிட்டிஸ் எல்லாமே வந்துட்டு இனி பண்ண போகிறாங்க. ஸோ எனவே குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.